Hello friends, welcome to my channel. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் சுவையான கத்திரிக்காய் வறுவல் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இது சாம்பார் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணதுன்னு பார்க்கலாம். இதை செய்யறதுக்கு கால் கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ஒரு பொடி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம் எல்லாத்தையும் எண்ணெய் சேர்க்காம ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கணும். இது கூடவே வந்து கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் போட்டு நல்லா நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சுக்கலாம். அடுத்தது அதே கடாயில் வந்து நம்ம தேவையான அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். இது கத்திரிக்காய் வறுவல் செய்கிறதுக்கு வந்து ஆயில் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா தாளிச்சிக்கலாம். அடுத்தது ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை நான் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அதையும் சேர்த்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் இல்லாமல் பெரிய வெங்காயம் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணோம்னா டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். வெங்காயம் வதங்கிடுச்சு. இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சிருக்க கத்திரிக்காயை ஆட் பண்ணிக்கலாம். இதை எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. அப்பதான் நம்மளுக்கு கத்திரிக்காய் வந்து நல்லா சாஃப்டாக சூப்பராக வேகும். அடுத்ததாக இது கூட அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கணும். இதில் நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி மசாலா சேர்க்கறனால நல்ல வாசனையாக டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது கூடவே தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி ஆட் பண்ணல, எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கணும். இந்த ஸ்டேஜில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். நிறைய தண்ணி ஆட் பண்ணோம்னா வந்து கத்திரிக்காய் வந்து குழஞ்சிரும். அதனால அளவு அளவாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா பரட்டி விட்டுக்கணும். அடுத்ததாக ஒரு பத்து நிமிஷத்துக்கு சிம்மிலேயே அப்படியே வேக வச்சிருங்க. கத்திரிக்காய் நல்லா சூப்பராக வெந்துடும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பொடியை ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா கத்திரிக்காய் வந்து சுருண்டு வரணும். அந்த அளவுக்கு நல்லா நம்ம வதக்கிடணும். இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி வேணும்னா ஆட் பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சிருங்க.
சிம்மில் வச்சு அப்படியே அஞ்சு நிமிஷம் செஞ்சு.
கத்திரிக்காய் நல்லா வெந்து நம்மளுக்கு ரெடி ஆயிரும்.
பாருங்கள், கத்திரிக்காயோட மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி கத்திரிக்காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சுவையான கத்திரிக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம easy யாக பண்ணிடலாம். சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends.